நீங்க பேசுனதுல எனக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைங்க. அதாவது ஒன்றுபட்ட அதிமுக வந்து இந்த தேர்தலை வந்து சந்திச்சாக்க, அதாவது இடையில போனவங்க இல்ல அவங்க சரியான ரெஸ்பான்சிபிள் பண்ணலன்னு சொல்லிட்டு விலகி போனவங்க, இல்ல முறைப்பாடுனால வெளியில போனாங்கல்ல, எல்லாருமே மன ஓர்வு வந்து ஒன்றுபட்டு சந்திச்சோம்னா நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம். இதுதான் ஃபர்ஸ்ட். அதாவது வெற்றிக்கு அடிப்படை தான் யூனிட் is. அந்த யூனிட்ங்கிறது aiadmk. அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும் பட்சத்துலதான் அதுக்கப்புறம் தான் அலைன்ஸ் எல்லாம் வந்து இரண்டாம் பட்சம் தான் அலைன்ஸ் எல்லாம். கூட்டணிங்கிறது இரண்டாம் பட்சம். அடிப்படை வேறு இருக்குல்ல, மரத்துக்கு எப்படி வேறு வந்து அது வந்து பில்லர் மாதிரி தாங்குதோ, இந்த அடிமட்டத்தோட தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு, புரிந்துணர்வு, ஒற்றுமை, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த கருத்து முழுமையா இருக்கும் பட்சத்துல நிச்சயமா ஒரு வெற்றியை வந்து நம்ம வந்து காணலாம் சார். 2021ல இந்த வெற்றியை வந்து நம்மளால காண முடியுங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கும் இருக்கு. பொது வாழ்க்கையில நான் பழகுறேன், சில மக்களுடைய எண்ணங்களையும் நான் புரிஞ்சிக்க முடியுது. ஆமா சார், சமூக சிந்தனையோட சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து அரசு அலுவலகமா இருக்கட்டும், என்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு சில சமுதாய சிந்தனையோட சில நல்ல உதவிகளா செஞ்சுட்டு இருக்கேன் நானு. அப்படி வந்து கலந்துரையாடும் பொழுது பேசும்பொழுது உங்க இந்த கருத்து வந்து அவங்ககிட்ட இருந்து வருது, உண்மைதான். அது ஒன்றுபட்ட அதிமுக இருந்தாக்க ஜெயிக்கலாம், இன்னும் அது வந்து யானை பலம் அப்படிங்கிற போது அசைக்க முடியாத நம்பிக்கை சார். அதுக்கு வந்து நம்மள மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஒத்த சிந்தனை உள்ளவங்க எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அதை கொஞ்சம் பில்டப் பண்ணி கொண்டு வந்தோம்னா நம்மளுக்கு என்ன நிறைவேறும்.